Welcome to Raji Adith home cook. மல்லித்தழை நாட்டுக்கோழி கறி coriander leaves Nattu chicken curry. மல்லித்தழை நாட்டுக்கோழி கறி செய்ய தேவையான பொருட்கள்: நாட்டுக்கோழி ஒரு கிலோ, சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம், இஞ்சி எழுபத்தஞ்சு கிராம், பூடு எழுபத்தஞ்சு கிராம், குழம்பு மிளகாய் பொடி இந்த ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டரை ஸ்பூன் எடுத்துக்கேன், தனி மிளகாய் பொடி இந்த ஸ்பூனுக்கு ஒரு முக்கால் ஸ்பூன், கொத்தமல்லி இலை இந்த அளவுக்கு, உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் ஒரு நூறு எம்எல் ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த நாட்டுக்கோழியில் கொழுப்பு இல்லை, அதனால் நூறு எம்எல் ஊற்றிக்கலாம். RajiAdith home cook மல்லி இலை நாட்டுக்கோழி கறி எப்படி செஞ்சுக்கலாம் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். எப்படி செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், இது அப்படியே வதங்கட்டும். மல்லி இலை நாட்டுக்கோழி கறி செய்து தான் சின்ன வெங்காயம் மட்டும் வதக்கிட்டுருக்கேன். இஞ்சி, பூடு, குறை பறிச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு குறை பறிச்சாச்சு. இந்த மாதிரி மரக்கரண்டி யூஸ் பண்ணும்போது பாத்திரத்தில் சத்தம் விழாது. நம்ம கிண்டும் போது. கொத்தமல்லி இலையை குறை பறிச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து அரைக்க வேண்டாம், ஏன்னா வதங்கணும். கொத்தமல்லி தழை குறை அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. நாட்டுக்கோழியை சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு வதக்கனோடு சேர்த்து வதக்கிக்கலாம்.
கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை எப்பயும் வந்து வெறும் மிளகாத்தூள் குழம்பு மிளகாப்பொடி இந்த மாதிரி போட்டுச்சு அதே மாதிரி நம்ம நாட்டுக்கோழி சாப்பிடாம இந்த மாதிரி கொத்தமல்லி எல்லாம் அரைச்சி போட்டு வைக்கும்போது வாசனையே தனி தனியாக இருக்கும். இந்த ஒரு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே வித்தியாசமாகவே செஞ்சு சாப்பிட்ணும். ஒரே மாதிரி இருந்து டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா நமக்கு வந்து போர் அடிக்கும். இப்போ பார்த்தா ஒரே மாதிரி செய்கிற மாதிரி நினைப்போம். அதனால் இந்த மாதிரி செஞ்சாடும்போது எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து கொத்தமல்லிலாம் சேரும்போது சத்தும் கூட நமக்கு. கொத்தமல்லி தழை போட்டு செஞ்ச நாட்டுக்கோழி கறி எப்படி செஞ்சதுன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். கொத்தமல்லி இலையை அரைச்சி போட்ட நாட்டுக்கோழி கறி எப்படி செஞ்சுக்கலாம். coriander leaves Nattu chicken curry நல்லா வதங்கட்டும், அப்படியே வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகா பொடி தனி மிளகா சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி இலையோட பச்சை வாடை போகணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு மிளகா பொடி, தனி மிளகாத்தூள், ஏன்னா நாட்டுக்கோழி பச்சையாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். கொத்தமல்லி இலை வந்து அரைச்சி போடுறதுனால கொஞ்சம் பச்சையாக இருக்கும்.
அப்படியே நல்லா வதங்கட்டும். இன்னும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து குக்கரை போட்டு மூடிடலாம். மூடி போட்டு இந்த கொத்தமல்லியில் அரைச்சி போட்ட கொத்தமல்லி வந்து நல்லா பச்சை வடை போனால் தான் நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். அந்த சிக்கனில் வந்து அந்த கொத்தமல்லி இலையோட ஃப்ளேவர்லாம் அப்படியே சேரணும். அதான் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லி இலைலாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அரைச்சி போட்டது ஃபஸ்ட் பச்சை பசேன்னு இருந்தது, இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நாட்டுக்கோழி எல்லாமே அப்படியே நல்லா கலந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை அரைச்சி போட்டேன் நாட்டுக்கோழி கறி. உப்பு வந்து கறியில் பிடிக்கணுங்காண்டி கொஞ்சம் லைட்டாக வந்து கொதிக்க விட்டுட்டு திருப்பி வந்து எண்ணெய் அப்படி மேலே வந்தோடனே சிம்மில் போட்டுட்டு எண்ணெய் வந்தோடனே ஆஃப் பண்ணி விட்டுடலாம் ஸ்டவ்வை. ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா வந்துருச்சு. coriander leaves Nattu chicken curry ready ஆயிடுச்சு. மல்லித்தலையை அரைச்சி போட்ட நாட்டுக்கோழி கறி.
Fried rice, pulao, parotta, chapati, puri, சாதத்தில் அப்படியே வரைச்சா நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடிய கொத்தமல்லி இலையை அரைச்சி போட்ட நாட்டுக்கோழி கறி. கறி பீஸ் உடையவே இல்லை. கொத்தமல்லி தலையை அரைச்சி போட்ட நாட்டுக்கோழி கறி எப்படி செஞ்சுங்கன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுருங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஸ்டார்டிங் தான் பார்க்கும்போது தெரியும் இந்த நாட்டுக்கோழி கறி எப்படி செஞ்சுக்கலாம். நம்ம எப்போயுமே வந்து வெறும் குழம்பு மிளகாத்தூள் மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம அம்மா அப்பா செஞ்சு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாப்பிட்டு பழகிருப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து அரைச்சி செய்யும்போது அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். பரோட்டாக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா கிரேவி வந்து ரொம்ப கிடையாது இதில், கொஞ்சம் அந்த மாதிரி பரக்டாப்பில் இருக்கும். மேலும் இந்த ஒரு வீடியோக்களை அப்டேட் பண்ணுற பாருங்க. அப்படியே என்ன சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook.